Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் 8வது சம்பள குழு மூலமாக 35% வரை அகவிலைப்படி உயர்வு மற்றும் பழைய பென்ஷன் ஓய்வூதிய உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி வெளியாகியுள்ளது. 8வது சம்பள குழு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என அரசு உறுதியளித்துள்ளது. இதனால் ஊழியர்கள் உற்சாகம் அதிகரித்துள்ளது. சம்பள குழுவின் செயல்முறை வழக்கம் போல் இல்லாமல் நீளமானதாக இருக்கும். முதலில் சம்பள ஆணையம் அமைக்கப்பட்டு அதன் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள். பிறகு அவர்கள் பல்வேறு துறைகள், மாநில அரசுகள் மற்றும் பங்குதாரர்களுடன் ஆலோசனை நடத்துவார்கள். இந்த ஆலோசனைகளின் அடிப்படையில் பரிந்துரைகள் உருவாக்கப்பட்டு இறுதியாக அமைச்சரவைக்கு ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். இதோட முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பள உயர்வு 30லிருந்து 34% வரை உயர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. அடிப்படை ஊதியம் தற்போது குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் 34,500லிருந்து 41,000ஆக உயரக்கூடும். அலவன்ஸ் டிஏ மாற்றம், வீட்டு வாடகை கொடுப்புணர்வு டிஏ பணவீக்கத்தின் அடிப்படையில் திருத்தப்படும். சில சிறப்பு அலவன்ஸ்கள் நீக்கப்படலாம். ஓய்வூதிய சீர்திருத்தம், தானியங்கி சரி செய்தல், நேர்மையான பணம் வழங்கல் போன்ற மாற்றங்கள் ஏற்படும். அரியர்ஸ் ஜனவரி 2026 முதல் நன்மைகள் கணக்கிடப்படும். 8வது சம்பளக்குழு 2026 மத்தியிலும் அல்லது 2027 தொடக்கத்திலும் முழுமையாக அமலுக்கு வந்தாலும் ஜனவரி 2026 முதல் நிலுவைத் தொகை வழங்கப்படும். இந்தியாவில் தற்போது பணவீக்கம் 6 டு 7% உள்ள நிலையில் சம்பள உயர்வு ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணமாக இருக்கும். இதனால் நுகர்வு அதிகரித்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றமும் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் ஓய்வூதியமும் அதிகரிக்கும்.